ஏசாயா 28ஆம் அதிகாரம் 17வது வசனம். பொய் என்னும் அடைக்கலத்தை கல்மழை அழிக்கும். பொய் என்னும் அடைக்கலம், அதாவது பொய் என்னும் அடைக்கலம் என்றால் பொய் சொல்லுகிற நாள் உண்டாகிற பிழைப்பு, பொய் சொல்லுகிறதுனால தப்பித்துக் கொள்ளுகிறது, பொய்யை நிமித்தம் நம்மளை நாம் காப்பாற்றி கொள்கிற கிரியைதான் பொய் என்னும் அடைக்கலம் என்று சொல்லப்படுகிறது. சில பேர் பொய் சாட்சி சொல்லி தப்பிப்பாங்க, அல்லது ஒருத்தர் தெரியும் இவர்களை தெரியாது என்று சொல்லி தப்பிப்பார்கள். அதுதான் அடைக்கலம். எடுத்துக்காட்டு, பேதுரு இயேசு கிறிஸ்துவை இவர் யார் என்று அறியேன், இவர் யாருன்னே எனக்கு தெரியாது என்று 3 முறை மறுதளித்தார். பாருங்க, தன்னை காப்பாற்றி கொள்ள, நாம் தப்பித்து கொள்ள இன்னொருத்தவங்க யாருன்னே தெரியாது என்று சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் பொய் என்னும் அடைக்கலம். அப்படிப்பட்ட கிரியைகள் உள்ள அந்த பொய், அதன் நிமித்தம் அடைக்கலத்தை தேடி போய் ஒரு கூடாரத்துல ஒளிந்து கொள்ளுகிற ஒரு அடைக்கலத்தை தேடும் பொழுது அந்த அடைக்கலத்தை கல்மழை அழித்துவிடும். எப்படி என்றால், தேவன் நியாயத்தை நூலாகவும் நீதியை தூக்கு நூலாகவும் வைக்கும் பொழுது அது அழித்துவிடும். தேவன் நீதி செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அதை அழித்துவிடும்.